அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நமக்கு இப்போ tnpsc கொடுத்துருக்க நியூ சிலபஸில் Unit 6ல் வந்து கவர் ஆகக்கூடிய தமிழ்நாட்டின் பண்டைய நாகரிகங்கள் அப்படிங்கிற லெசனுக்கு ஒன்லைனர் மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் இந்த லெசனில் இருக்குது, எப்படி வந்து கொஸ்டின் எல்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒன்லைனர் மாதிரி தான்ப்பா நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் மொதல் புக் எடுத்து லெசனில் என்ன இருக்குது அப்படிங்கிறத படிச்சிருங்க. ப்ளஸ் புக் பேக்கையும் படிச்சிருங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இதை படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையான புரிதல் இருக்கும்பா. மனசுலையும் வந்து உங்களுக்கு ஈஸியாக பதியும். அந்த லெசன் ஃபுல்லாகவே உங்களுக்கு என்ன மாதிரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒன்லைன்லேயே வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் எளிமையாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் லெசனை படிச்சுட்டு தான்ப்பா நீங்கள் இதுக்குள்ளே இந்த ஒன்லைனரை வந்து படிங்க. லெசனை படிக்காமல் ஜஸ்ட் இந்த ஒன்லைனை மட்டும் வாசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எளிமையாக மறந்து போயிடும். சரிங்களா? இப்போ வாங்க நம்ம அந்த ஒன்லைனரில் என்ன மாதிரி கொஸ்டின்லாம் நம்ம கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், உலகின் மிக தொன்மையான நாகரிகம் வந்து என்ன நாகரிகம் பார்த்தீங்கன்னா மெசபடோமியா நாகரிகம். 6500 ஆண்டு காலம் வந்து முற்பட்டது தான் இந்த மெசபடோமியா நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்திலேயேவும் மிக தொன்மையான நாகரிகமும் இந்த மெசபடோமியா நாகரிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் ஒன் பாருங்க, தமிழகத்தில் உள்ள தொன்மையான நகரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மதுரை, காஞ்சி, பூம்புகார். இந்த மூன்று நகரமே நம்ம தமிழ்நாட்டில் இருக்க தொன்மையான நகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, கோவலன் கண்ணகி பிறந்த ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா பூம்புகார். பூம்புகார் துறைமுகம் அமைந்துள்ள கடற்கரை எதுன்னு பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா கடற்கரையில தான் இந்த பூம்புகார் துறைமுகம் வந்து அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, காவேரி ஆறு கடலோடு கலக்கும் இடத்தில் மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ளது எதுன்னு பார்த்தீங்கன்னா பூம்புகார் தான் இருக்கு. அந்த காவேரி ஆறு கடலோடு கலக்கும் இடத்துல மயிலாடுதுறை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குப்பா. அது பக்கத்துல தான் வந்து இந்த பூம்புகார் அப்படிங்கிற நகரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், பூம்புகாரோட மற்றொரு பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா புகார், காவேரி பூம்பட்டினம். இது ரெண்டுமே வந்து பூம்புகாரை தான் குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், சங்ககால சோழர்களின் துறைமுகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூம்புகார் தான். சோழர்களோட துறைமுக நகரமா வந்து எது இருந்துச்சு அப்படின்னா இந்த பூம்புகார் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பூம்புகாரில் நடந்த வணிகம் குறித்து குறிப்பிடும் நூல்கள் வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை, சிலப்பதிகாரம். இந்த ரெண்டுமே வந்து பூம்புகார்ல வணிகம் நடந்துச்சு அப்படிங்கிற குறிப்புகள் வந்து இதுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கண்ணகியின் தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநாய்க்கன் அப்படிங்கிறவங்க தான் கண்ணகியோட தந்தை. மாநாய்க்கன் என்பதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருங்கடல் வணிகன் அப்படிங்கிறதான் இந்த மாநாய்க்கன் அப்படிங்கிறதோட பொருள். நெக்ஸ்ட், சிலப்பதிகாரத்தோட நாயகி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணகி தான் சிலப்பதிகாரம் அப்படிங்கிற நம்மளோட சிலப்பதிகாரத்தோட நாயகி கண்ணகி அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கோவலனோட தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசாத்துவான். அவங்க தான் கோவலனுடைய தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. மாசாத்துவான் அப்படிங்கிறதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருவணிகன். இது ரெண்டையுமே பிரித்து பார்த்துக்கங்கப்பா. கோவலனோட அப்பா வந்து மாசாத்துவான், அவங்க தான் வந்து பெருவணிகன். மாசாத்துவான் அப்படிங்கிறதுக்கு மீனிங் தான் பெருவணிகன். கண்ணகியோட அப்பா பேர் மா நாய்க்கன். மா நாய்க்கன் அப்படின்னா பெருங்கடல் வணிகன் அப்படின்னு பொருள். இது ஒரு வருஷம் tnpsc கொஸ்டினில் கேட்டிருந்தாங்கப்பா. ரெண்டு ஆப்ஷனையும் வச்சு கன்ஃபியூஸ் பண்ணிடுவாங்க, கவனமாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பூம்புகாரின் சிறப்பை குறிப்பிடுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நூலில் பூம்புகாரை வந்து சிறப்பாக சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் அப்படிங்கிற நூலில் தான் வந்து சொல்லியிருக்காங்க. பூம்புகாரில் வணிகம் செய்ய வந்த எந்த நாடுகளை சேர்ந்தவர்கள் வந்தனர்? அதாவது பூம்புகாருக்கு வந்து எந்தெந்த நாட்டை சேர்ந்தவங்க வந்து வணிகம் செய்ய வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேக்கம், ரோம் இந்த ரெண்டு நாட்டையும் சேர்ந்தவங்க தான் பூம்புகாருக்கு வந்து வணிகம் செஞ்சு வந்தாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கூடுதலான விலைக்கு பொருளை விற்பது தவறான செயல் அப்படின்னு குறிப்பிடப்பட்ட நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. இந்த பட்டினப்பாலை தான் கூடுதலான விலைக்கு பொருள் விற்பது தவறு அப்படின்னு சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் பாருங்க, பட்டினப்பாலை அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருத்திரங்கண்ணனார் அவர்கள் தான் இந்த பட்டினப்பாலை நூலோட ஆசிரியராக வந்து இருந்திருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, கடல் வழி இறக்குமதி, அதாவது கடல் வழியாக வந்து சில பொருட்கள் இருக்கும், தரை வழியாக வந்து சில பொருள்கள் வந்திருக்கும் பார்த்தீங்களா. அதை இந்த லெசனில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். கடல் வழியாக இறக்குமதியானது என்னன்னு பார்த்தீங்கன்னா குதிரை. தரை வழியாக வந்து இறக்குமதியான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து இறக்குமதியானது என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்தனம். கிழக்கு பகுதியிலிருந்து இறக்குமதியானது பவளம். தென்கடல் பகுதியிலிருந்து இறக்குமதியானது வந்து முத்து. ஈழத்திலிருந்து இறக்குமதியானது உணவுப் பொருள். சங்க காலத்துல இருந்துலாம் ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்கள் வந்து இறக்குமதி ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வடமலையிலிருந்து இறக்குமதியானது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது தங்கம். அது வடமலையிலிருந்து இறக்குமதி பண்ணி அதை மெருகூட்டி அதை அயல் நாட்டுக்கு வந்து ஏற்றுமதி செஞ்சாங்க அப்படிங்கிறதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, எந்த நகர வாழ்வினை சிலப்பதிகாரம் புகார் காண்டத்தினை வாசித்தும் மற்றும் பட்டினப்பாலையை வாசித்தும் தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த புகார் சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டத்தை படிக்கும் போதும் பட்டினப்பாலையை படிக்கும் போதும் நம்ம எந்த ஊரை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா பூம்புகாரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பண்டைய காலத்தில் மதுரையை ஆட்சி செஞ்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சோழர்கள், பாண்டியர்கள், களப்பிரர்கள். இந்த மூன்று பேரும் தான் வந்து பண்டைய காலத்தில் வந்து மதுரையை வந்து ஆட்சி செஞ்சாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த பெருமை பெற்ற நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை அப்படிங்கிற நகரம் தான் சங்கம் அமைத்து வந்து தமிழ் வளர்த்த பெருமையை பெற்ற நகரம்.
நெக்ஸ்ட் பாருங்க, சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் எவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 49 பேர் தான் வந்து சங்க காலத்தில் வந்து தமிழ் பணி செய்த புலவர்கள். இதை ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா, இதை கண்டிப்பாக கொஸ்டினில் கேட்டுருவாங்க. நெக்ஸ்ட்டு, கிழக்கு கடற்கரை தொண்டியிலிருந்து மதுரைக்கு கொண்டு வரப்பட்ட நறுமணப் பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகில், சந்தனம். இந்த அகில் சந்தனம்ங்கிறது எங்கே கொண்டு வந்தாங்கன்னு பாருங்கப்பா, கிழக்கு கடற்கரையில் இருக்க தொண்டியிலிருந்து மதுரைக்கு கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இஸ்ரேல் அரசன் சாலமோன் முத்துக்களை இறக்குமதி செய்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உவரி. உவரி அப்படிங்கிற இடத்துல தான் இஸ்ரேல் அரசன் சாலமோன் வந்து முத்துக்களை வந்து இறக்குமதி செஞ்சதாக சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உவரி வந்து உள்ள இடம், அந்த உவரி அப்படிங்கிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொற்கை அப்படிங்கிற துறைமுகத்தில் தான் இந்த உவரி அப்படிங்கிற இடம் வந்து இருக்கு. பாண்டியரோட துறைமுகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கொற்கை. ரோமானிய நாணயங்களை தயாரிக்கும் தொழிற்சாலை வந்து இருந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மதுரை. மதுரையில தான் வந்து இந்த ரோமானிய நாணயங்களை வந்து தயாரிக்கும் தொழிற்சாலை வந்து இருந்ததாக சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்கப்பா, பிற நாட்டு நாணயங்களும் அச்சடிக்கப்பட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை. ரோமானிய நாணயங்களை தயாரிக்கும் தொழிற்சாலை வந்து மதுரையில் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து பிற நாட்டு நாணயங்களை வந்து அச்சிட்டு கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அப்போ அதுவும் வந்து மதுரையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மதுரையில் இருந்த இரண்டு வகை அங்காடி என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளங்காடி, அல்லங்காடி. இந்த ரெண்டு அங்காடியுமே வந்து மதுரையில் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த நாளங்காடி அப்படிங்கிறது பகல் நேர கடை, அல்லங்காடி அப்படிங்கிறது இரவு நேர கடை. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பகல் பொழுதில் செயல்படும் அங்காடி வந்து நாளங்காடி, இரவு நேரத்தில் செயல்படும் அங்காடி வந்து அல்லங்காடி. தூங்கா நகரம் அப்படின்னு அழைக்கப்படுற நகரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுரை. பெண்கள் வந்து எந்தவித பயமுமின்றி இரவு நேரத்தில் பொருட்களை வாங்கி சென்ற அங்காடி எதுன்னு பார்த்தீங்கன்னா அல்லங்காடி. ஏன்னா இரவு நேர கடை வந்து அல்லங்காடி தானே. நெக்ஸ்ட் பாருங்க, கிரேக்க வரலாற்று ஆசிரியர் மெகஸ்தனிஸ் குறிப்புகளில் மதுரையை பற்றி தகவல்கள் உண்டு. அப்போ எந்த கிரேக்க வரலாற்று ஆசிரியர் வந்து மதுரையை பற்றி சிறப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெகஸ்தனிஸ் அவங்களோட குறிப்பில் தான் வந்து மதுரையை பற்றின தகவல்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்கப்பா, மௌரிய வம்ச அரசர் சந்திரகுப்தரோட அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாணக்கியர். அவங்க தான் வந்து இந்த மௌரிய வம்சத்தோட சந்திரகுப்தரோட அமைச்சர். சரிங்களா? அந்த சாணக்கியர் எழுதிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற நூலை தான் வந்து இந்த சாணக்கியர் அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க. மதுரையை சுற்றி யானைகள் செல்லும் அளவிற்கு அகலமான சுரங்கப்பாதைகள் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், நகரங்களில் சிறந்தது காஞ்சி அப்படின்னு கூறினவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளிதாசர் அவர்கள் தான் நகரங்கள்லேயே சிறந்த நகரம் வந்து காஞ்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வியில் கரையில்லாத காஞ்சி அப்படின்னு காஞ்சி நகரம் வந்து புகழ்ந்தவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் அவங்க தான் கல்வியில கரையில்லாத காஞ்சி அப்படின்னு சொல்லி புகழ்ந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன வரலாற்று ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுவான் சுவாங் அவங்க தான் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தில் வந்து படிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, யுவான் சுவாங் கூடுதல் படிப்பிற்காக வந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சியில இருக்க கடிகை அப்படிங்கிற இடத்துக்கு தான் கூடுதல் படிப்புக்காக வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, புத்தகயா, சாஞ்சி போன்ற 7 இந்திய புனித தலங்களுள் காஞ்சியும் ஒன்று அப்படின்னு கூறிய சீன வரலாற்றாசிரியர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுவான் சுவாங் அவர்கள் தான். நெக்ஸ்ட் பாருங்க, தொண்டை நாட்டில் உள்ள மிக பழமையான நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி. அப்போ காஞ்சி வந்து எந்த நாட்டில் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா தொண்டை நாட்டில் தான் வந்து இருந்துச்சு. காஞ்சியில் பிறந்து வாழ்ந்தவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மா இவங்க எல்லாருமே வந்து காஞ்சிபுரத்திலே பிறந்து அங்கேயே வாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்கப்பா, கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி. ஏரிகளின் மாவட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை தான் சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, காஞ்சி கைலாசநாதர் கோவில் வந்து அதை கட்டுனவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜசிம்மன் அவங்க தான் வந்து இந்த காஞ்சி கைலாசநாதர் கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. அந்த ராஜசிம்மன் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னன் தான் இந்த ராஜசிம்மன் அப்படிங்கிறவங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நமது இறுதி காலத்தை காஞ்சியில் கழித்த பௌத்த துறவி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை அவர்கள் தான் தன்னோட இறுதி காலத்தை வந்து காஞ்சிபுரத்தில் வந்து கழிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாட்டில் இருந்த பிற நகரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொற்கை, வஞ்சி, தொண்டி, உறையூர், தகடூர், முசிறி, கருவூர், மாமல்லபுரம், தஞ்சை, காயல் அப்படிங்கிற இடம் எல்லாமே சங்க காலத்தில் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 6500 ஆண்டுகளுக்கு பழமையான நாகரிகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈராக் அப்படிங்கிறது தான் 6500 ஆண்டுகளுக்கு பழமையான நாகரிக நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்கப்பா, தமிழர்களின் நீர் மேலாண்மையை விளக்குவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லணை, காஞ்சிபுரம் ஏரிகள் இது ரெண்டுமே வந்து தமிழர்களுடைய நீர் மேலாண்மை வந்து விளக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உவரியிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டவை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து. ஏன்னா இந்த உவரி அப்படிங்கிற இடம் வந்து கொற்கையில தான் இருக்குது. கொற்கை வந்து முத்து குளித்தலுக்கு ரொம்ப ஃபேமஸ். நெக்ஸ்ட் பாருங்க, பொறுத்துகளை துறைமுக நகரம்னு பார்த்தீங்கன்னா புகார், வணிக நகரம் மதுரை, கல்வி நகரம் வந்து காஞ்சி.
நெக்ஸ்ட் இன்னொரு பொறுத்துக்க பாருங்கள். சோழ நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோறுடைத்து, பாண்டிய நாடுனா முத்துடைத்து, சேர நாடுனா வேலமுடைத்து, தொண்டை நாடுனா சான்றோர் உடைத்து அப்படிங்கிறதா நமக்கு சரியாக வரும். நெக்ஸ்ட் பாருங்க, சேர நாடு அப்படிங்கிறது எந்த பகுதியை சேர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கோயம்புத்தூரை சுற்றி இருக்கிற பகுதி எல்லாமே சேர நாடை சேர்ந்துருக்கும்பா. கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் இன்றைய கேரள பகுதிகள். அதாவது கோவமாக இருந்தோம் அப்படின்னா அவங்களோட சேராதீங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். நெக்ஸ்ட் பாருங்க, சோழ நாடு அப்படின்னாவே அது வளமிக்க பகுதி தான். அந்த தஞ்சாவூரை சுற்றி இருக்க பகுதிகள்லாம் சோழ நாடு. தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை இது எல்லாமே வந்து சோழ நாட்டோட சேர்ந்து வரும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பாண்டிய நாடு. பாண்டிய நாடுனாலே நமக்கு மதுரை தான். மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி இது எல்லாமே வந்து பாண்டிய நாட்டோட சேர்ந்தது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதுலேருந்து மொத்தம் உங்களுக்கு 62 ஒன்லைனர் வந்து நம்ம எடுத்திருக்கோம்ப்பா. நீங்கள் புக் எடுத்து இந்த லெசனை ரீட் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து உங்கள் மைண்டில் வந்து ஈஸியாக நின்றும். இதை தவிர்த்து இந்த லெசனில் வேறு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் எதுவுமே எங்களுக்கு தெரிஞ்சு இல்லைப்பா. 2-3 டைம் நம்ம ரீட் பண்ணி படித்து பார்த்து தான் எடுத்திருக்கோம். இந்த ஒன்லைனர் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ப்பா. கொஸ்டின் ஆன்சராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். என்னென்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்குமே உங்களுக்கு எளிமையாக ஈஸியாக இருக்கும். இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. மேலும் மேலும் வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இதையே சொல்லுங்கள், இந்த மாதிரியே உங்களுக்கு கொடுத்துடலாம். டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா நம்ம 50 டேஸ் ஸ்டடி பிளான் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. நம்ம டெலகிராம் சேனலில் உங்களுக்கு அன்னைக்கு என்ன கொஸ்டின் வேணும் அப்படிங்கிறதும் கொடுத்துருவோம். அந்த 50 டேஸ் ஸ்டடி பிளானில் நம்ம என்னென்ன கவர் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் நம்ம சேனலில் வீடியோவாக இருக்குது. டெஸ்ட் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.